Applause Entertainment, Neelam Studios தயாரிப்பில் அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் பாரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ரூம் நடிக்கும் பைசன் காளமாடன் வெற்றி நடை போடுகிறது.
திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை வைகை ஆற்று கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் ஒலிபெருக்கி மூலம் அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
முக்கிய அறிவிப்பு. வைகை ஆற்றில் முழு கொள்ளளவு அடைந்துள்ளதால் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் மற்றும் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. எனவே ஆற்றில் அதிக அளவு தண்ணீர் வந்து கொண்டிருப்பதால் பொதுமக்கள் யாரும் ஆற்றில் இறங்கி குளிக்கவோ, ஆற்றுக்கரையை கடக்கவோ, கால்நடைகளை ஆற்று கரையோரமாக மேய்க்கவோ, கோவிலுக்கு வரும் பக்தர்கள் ஆற்றுக்கரை பக்கம் செல்ல வேண்டாம் என்று எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இவன் கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் தனி அலுவலர், பிள்ளையார்நத்தம் ஊராட்சி.
அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட், நீலம் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் பாரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ரூம் நடிக்கும் பைசன் காளமாடன் வெற்றி நடை போடுகிறது.